வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிக சேனலில் செய்வினை ஒருவருக்கு இருந்தால் வரும் பாதிப்புகள் எப்படி இருக்கும், செய்வினை பாதிப்புகள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த பாதிப்புகள் எல்லாம் எப்படி இருக்கும், செய்வினை ஒரு தொழிலில் செய்வனை செய்துட்டா அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், வியாபாரம், குடும்பம், எத்தனையோ தொழில், விவசாயம் கூட இருக்கலாம். இதை செயல்படக்கூடாது, செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடாது, சர்வத்தையும் நாசமாக்கணும் என்பதுக்கு தான் செய்வனை செய்வாங்க. இந்த செய்வனன்றது எப்படி செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, பகை, தீராத பகையால் இல்லை போராமை. இந்த காலத்தில் உடன்பிறப்புக்கு போராமை இருக்குது, நண்பர்களுக்கு போராமை இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் நல்லா வாழ்ந்தால் போராமையால் கூட செய்வனை செய்து அதை அழிக்க நினைப்பாங்க. அதனுடைய பாதிப்பு தான் எப்படியெல்லாம் இருக்குன்றதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். செய்வனைன்றது நீங்கள் எதனா செய்யுங்க, நல்ல ஒற்றுமையாக இருக்கிற குடும்பமாக இருக்கலாம், இல்லை நல்ல வேலையை செய்து கை நிறைய சம்பாதிக்கலாம், இல்லை உங்களுக்கு வியாபாரம் சாதாரணமாக இருந்த மனுஷன் நல்ல நிலையில் வசதி வாய்ப்புகளோடு ஆகும்போது இந்த போராமை, வயிற்றெரிச்சல், அதுக்கப்புறம் எதிரிகளாலும் துரோகிகளாலும் துஷ்டர்களாலும் செய்யக்கூடியது தான் இந்த செய்வனை. முதல்ல உங்களுடைய வீட்டு வாசலுடைய மண் எடுப்பாங்க, இல்லை நீங்கள் தொழில் செய்கிற இடம், வியாபாரம் பண்ணுற இடம், இல்லை உங்கள் காலடி மண், இது எல்லாமே எடுத்து இதனுடன் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா முச்சேந்தி வழி மண் எடுப்பாங்க. அதுக்கப்புறமா இடுகாட்டு மண், சுடுகாட்டு மண், இந்த மூணு மண்ணையும் எடுத்து இதோடு சேர்த்து உங்களுடைய வீட்டிலிருந்து எடுக்கப்பட்டது, வேலை செய்கிற எடுக்கிற இடத்துலேருந்து எடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் வியாபாரம் தொழில் செய்கிற இடத்துலேருந்து எடுத்து உங்களுடைய புகைப்படம் ஃபோட்டோவும் வச்சுப்பாங்க. வச்சுட்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு உருவ பொம்மையாக செய்வாங்க. இதோட பச்சரிசி மாவு கலப்பாங்க, இல்லை புத்து மண், அப்படி இல்லைனாக்கா பாழடைஞ்ச வீடு, அந்த வீட்டு இருக்கக்கூடிய மண், அப்படி இல்லைனாக்கா புத்து வந்து பராமரிப்பு இல்லாமல் ஒரு பாழடைஞ்ச மாதிரி இருக்கும், அந்த புத்து மண்ணை எடுப்பாங்க. இது எல்லாம் எடுத்து இதுக்கு வந்து எருக்கம்பால், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அரளிப்பால், இதை விட்டு தான் அந்த உருவ பொம்மையை செய்வாங்க.
இந்த உருவ பொம்மையை செய்து இதுக்கு இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய பேர், உங்களுடைய அம்மா பேர், உங்களுடைய குலதெய்வம் பேர், இது எல்லாமே செய்வாங்க. எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி முதலில் ஒருத்தருக்கு செய்வனை செய்யணும், சூனியம் வைக்கணும், ஏவல் பில்லி சூனியம் செய்யணும், வசியம் செய்யணுன்னாக்கா முதல்ல அவங்க குலதெய்வத்தை கட்டணும். குலதெய்வத்தை கட்டுவாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா எல்லா தெய்வத்தை கட்டி வைப்பாங்க. இல்லைன்னு கேட்டாக்கா 7 திசைக்கும் கட்டு போட்டு வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பயன்படுத்த முடியும். அது என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த ஃபோட்டோவை என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா, அந்த உருவ பொம்மையை செய்வனை செய்கிறதுக்கு எல்லா நாள்லுமே செய்வனை செய்து நாசம் செய்யலாம். இதுக்கு இந்த நாள்லன்னு தான் கிடையாது. செய்வனை எடுக்கிறதுக்கும் நாள் நட்சத்திரம் இல்லை. அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமைன்றது ஒரு குறிப்பிட்ட நாள். ஆனால் ஒரு நாளில் வந்து கேட்டிங்கன்னா பல ஓரைகள் இருக்குது. அந்த ஓரையிலே செய்து செய்வனையும் செய்யலாம், செய்வனையும் எடுக்கலாம். சரி, இந்த செய்வனையவே செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இத்தனை மண்ணையும் சேர்த்து இதனுடைய எருக்கம் பால், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா அரளிப்பால், இதை விட்டு அதுக்கு அந்த உருவ பொம்மையை உருவ பொம்மையாக செய்து முடித்து இந்த பொம்மைக்கு கருப்பு நிறத்தில் வஸ்திரம், துணி அதுக்கு வந்து போடுவாங்க. போட்டுட்டு காதோலை, கருகமணி, அவல், பொரி, கடலை, தாம்பூலம், பத்தி, சூடம், இது எல்லாமே வச்சு இதனோட மாமிசத்தை சேர்ப்பாங்க. பன்றியோட இறைச்சி இல்லைன்னா கோழியோட இறைச்சி, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தி அதனுடைய உருவத்து மேலே இந்த பூஜையெல்லாம் போட்டு ஒரு பெரிய படையல் மாதிரி போட்டு அந்த படையலுக்கு நடுவில், பக்கத்தில், மேலே, கீழே எங்கே வேணாலும் இந்த உருவ பொம்மையை வைப்பாங்க. வச்சுட்டு பத்தி, சூடம், சாம்பிராணி, இந்த தீவார்த்தனை புகையை கொடுத்துக்கிட்டு இதுக்கு சூனிய மந்திரத்தையும் செய்வன மந்திரத்தையும் ஏவல் பில்லி சூனிய மந்திரத்தையும் பயன்படுத்துவாங்க. பயன்படுத்திட்டு சொல்லி முடித்த உடனே அதில் இருக்கிற அவல் பொறி கடலெல்லாம் எடுத்து ஏவல் விடுவாங்க. தூக்கி வீசி எறிவாங்க. வீசி எறிஞ்சிட்டு அந்த அவல் பொறி கடையில் வந்து உதிரத்தை கலப்பாங்க. பன்றியோட உதிரம் இல்லை கருங்கோழியோட உதிரம், இந்த உதிரத்தை சேர்த்து தான் அந்த உருவ பொம்மைக்கு படையல் போடுவாங்க. போட்டு செய்து முடித்து எப்போவுமே எந்த ஏவல் செய்தாலும் சூனியம் செய்தாலும் அந்த துஷ்ட ஆத்மாக்களை வச்சு செய்வாங்க இல்லையா, இவங்க ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. காளி, மயான காளி, ருத்ர காளி, நீலி, சூலி, சோட்டானிக்கரை அம்மன், பகவதி அம்மன், மலையாள பகவதி அப்படின்னு கேட்டாக்கா கருப்பண்ணன், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா வண்ணார மாடன், இப்படியெல்லாம் பல தெய்வங்கள் இருக்குது. காலபைரவர் கூட இருக்கலாம். இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி இவங்களை அழிக்கிறதுக்காக அந்த மந்திர பிரயோகத்தை இவங்க செஞ்சிடுவாங்க. செஞ்சுட்டு இந்த படையலோடு போட்டு கற்பூரம் நிறைய வச்சு இதுக்கு அந்த தகடையெல்லாம் எழுதி அவங்களுடைய பேர், அவங்க குலதெய்வம் பேரெல்லாம் தகடில் எழுதி ஃபோட்டோவில் எழுதி அந்த பொம்மையோடைய அடி வகுத்து பகுதியில் வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கு கருவேலம் முள் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம கள்ளி செடியோட முள்ளை வச்சு குத்திடுவாங்க. இல்லை மந்திர ஆணிகள் இருந்தால் அதை குத்திடுவாங்க. குத்தி முடிச்சுட்டு அதை இந்த மந்திரம் சொல்லி அந்த உதிரம் கலந்த அந்த பொரியை அள்ளி வீசுவாங்க. அது மேலே அள்ளி வீசிட்டு இன்னார் மகள், இன்னார் இந்த வீடு, இந்த குடும்பம் இதுன்னு சொல்லிட்டு அதுக்கு மந்திரத்தை சொல்லிவிட்டு அதை அனுப்பி வைப்பாங்க. அதை அனுப்பிட்டாங்களா அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க. இந்த படையலெல்லாம் சேர்த்து வச்சு திசை இருக்குது, மேற்கு திசை, மேற்கு முகமாக இந்த படையலை போட்டு நீங்கள் வடக்கு பக்கமாக அமர்ந்து மேற்கு முகமாக பார்க்குற மாதிரி வந்து மந்திரத்தை சொல்லி அதுக்கு தீப தூபம் காட்டி அதுக்கு படையலெல்லாம் போட்டு அதை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த படையல், இந்த உருவ பொம்மை, இவங்களுடைய ஃபோட்டோ, இவங்களுடைய பேர் எழுதின அந்த தகடு, இது எல்லாமே வச்சு ஏவல் விட்டு செய்கிறது ஒன்று, செய்வனை செய்து அனுப்புறது ஒன்று. தகடை எழுதி வகுத்தில் வச்சுட்டு ஏவல் விடணுன்னாக்கா மார்பு பகுதியில் வைக்கணும், செய்வனை செய்கிறது இருந்தாக்கா வகுத்து பகுதியில் வைக்கணும். அப்படி வச்சுட்டு ஏவல் விடுறாங்க இல்லையா, ஏவல் விட்டு முடித்த உடனே அது மொத்தத்தையுமே இது போட்டு எல்லாமே கற்பூரம் போட்டு எரிப்பாங்க. எரிச்சிட்டு அந்த எரித்த அந்த சாம்பலை என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா, முதலில் அந்த சாம்பலை வந்து அவங்க வீட்டில் எந்த இடத்துல வேலை செய்கிறாங்க, வீட்டுக்காக செய்வனை செய்கிறாங்களா, இல்லை ஒரு வேளை விவசாயம் பண்ணுற நிலத்துக்காக செய்வனை செய்கிறாங்களா, இல்லை ஆடு மாடுங்க இருக்குன்னாக்கா பண்ணை வச்சுக்கிட்டு இருக்காங்க, கோழி பண்ணை அதுக்காக செய்கிறாங்களா, இல்லை நீங்கள் கடை வச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வந்து ஒரு நல்ல தொழில் பண்ணிட்டுலாம் வியாபாரம், அந்த வியாபாரம் செய்கிற இடத்துல முதல்ல போடுவாங்க. அதுக்கப்புறமா வீட்டு வாசல் பகுதியில் இல்லை முச்சந்தி வழியில் முக்கூட்டு வழியில் போகிற பாதையில் வர்ற பாதையில் போட்டுருவாங்க. அப்படி போட்டுட்டாங்கன்னாக்கா முதல்ல நீங்கள் வீட்டு பக்கம் போகிறீங்கன்னாக்கா செருப்பு இல்லாமலாம் போக முடியாது, செருப்பு போட்டுக்கிட்டு தான் போவீங்க. ஆனால் அந்த செருப்பில் வந்து அது ஒட்டிக்கும். அது ஒட்டிக்கிட்டு நீங்கள் வந்து போகிற இடத்துக்கு அதுவும் வரும். எவ்வளவு தான் நீங்கள் புத்திசாலித்தனமாக செருப்பை போட்டுக்கிட்டு போனாலும் வந்தாலும் வீட்டில் இருக்கிற ஆடு மாடு கோழி கூடவா செருப்பு போட்டுக்கிட்டு வரும், நாய் கூடவா போட்டுக்கிட்டு வரும். அப்படி போட்டுக்கிட்டு வரும்போது அது மிதிச்சுட்டு வீட்டாண்ட வந்துடலாம். அப்படி வந்துட்டால் தொடர் தோல்வி, வியாபார நஷ்டம், வருமான குறைவு, ஆணுக்கு பெண் அடங்காமல் பெண்ணுக்கு ஆண் அடங்காமல், ஒற்றுமையாக இருந்த குடும்பம் சிதஞ்சி சிதற தேங்காய் மாதிரி உடஞ்சி போகிறது, ஒருத்தர் பேச்சை ஒருத்தர் கேட்காம போகிறது, குலதெய்வம் வீட்டுக்கு வராமல் போகிறது, இஷ்ட தெய்வம் வணங்கினாலும் நன்மைகள் நடக்காமல் போகிறது, அதுக்கப்புறமா உங்களுடைய தொழில் எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டு தொழிலே இல்லாமல் போகிறது, உங்களுடைய வியாபாரம் நாசமாக போகிறது, உங்களுடைய குடும்பத்திலும் சரி உடல் நலத்திலும் சரி பாதிப்பு வரும். இந்த செய்வன பாதிப்புகளை எப்படி கண்டுபிடிக்கலான்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய வாயில்லாத பிராணிகளை தான் அது வந்து தாக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பெரியவங்க, அதுக்கப்புறம் குழந்தைங்க, பெரியவங்க, அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற தொழில், வியாபாரம், விவசாயம் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் அழிச்சிக்கிட்டே வரும். இப்படி அழிக்கும்போது அது ஆரம்பத்திலே செய்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் செய்கிறீங்கன்னா, அதை விட்டு செய்கிறீங்கன்னாக்கா வீடு நிரம்பி வீட்டிலிருந்து எல்லா பிரச்சனையும் போய் உங்கள் குடும்பத்தில் கஷ்டமோ நஷ்டமோ பல வகையான தொல்லைகளும் இருந்து பல வகையான இழப்புகளும் ஆனதுக்கு பிறகு நீங்கள் செய்து முடிக்கிற வேலையும் இருக்குது. இதை எப்படி செய்து ஒவ்வொரு செய்வன பாதிப்பிலிருந்தும் விடுபடுறதுன்றதை இன்னொரு பதிவில் போகிறேன். நன்றி, வணக்கம்.